துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 10 நாட்களில் நல்லமல்கள் செய்வதென்பது ஏனைய நாட்களை விட சிறந்தது எனும் தலைப்பிலே ஆலிம் ஒருவர் ஏறக்குறைய 15 நிமிடங்கள் உரையாற்றி இருக்கின்றார். யூடியூப் தளத்திலே பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள இந்த உரையை முன்வைத்து இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலிம் கூறியிருக்கின்ற விடயம் அல்லாஹ்வின் வழிகாட்டலுக்கு மாற்றமானது, அல்லாஹுடைய தூதரின் நேரடி தீர்ப்பிற்கு முரணானது, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் செயல்பட்ட அவர்களுடைய வழிமுறைக்கு முரணானது. இவ்வாறு குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் பல ஆதாரங்களை இவர் முன்வைத்திருக்கின்றார். எந்த குர்ஆன் வசனங்களை ஆதாரமாக முன்வைத்தாரோ அந்த வசனங்களிலேயே அவரது புரிதல் தவறு என்பதற்குரிய ஆதாரங்கள் காணப்படுகின்றன. சஹீஹ் புகாரியிலே பதிவாகிய ஒரே ஒரு ஹதீஸே அவர் கூறுகின்ற விடயம் உண்மை என்பதை புரிந்து கொள்வதற்கு போதுமானது என நபியின் பெயரால் சஹீஹ் புகாரியிலே ஒரு ஹதீஸ் காணப்படுவதாக அதன் சில அரபு வாசகங்களை அவர் கூறுகின்றார். மாமின் ஐயாமின் என்று துவங்குகின்றதாக அப்படி ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே இருப்பதாக அவர் கூறுகின்றார். அந்த ஹதீஸிலே துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 10 நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என நபி அவர்கள் கூறுவதாக அவர் கூறுகின்றார். ஆனால் அப்படி ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே கிடையாது. அவர் கூறிய வார்த்தைகளோடு அதனை நாம் தேடிய போது அது அங்கே கிடையாது. அதே நேரம் அந்த கருத்திற்கு முரணான ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே காணப்படுகின்றது. பெருநாள் தினங்களை ஐயாமு தஷ்ரீக் என சொல்லப்படும். துல்ஹஜ்ஜுடைய பிறை 10 13 வரைக்குமான நாட்கள். 10 நாட்களிலே செய்யப்படுகின்ற நல்லமல்கள் இந்த நாட்களில் செய்வதை விட சிறந்ததாக மாட்டாது என்றுதான் நபி அவர்கள் அந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். அந்த ஹதீஸுக்கு தலைப்பிட்ட இமாம் புகாரி அவர்கள் ஐயாமு தஷ்ரீக்கிலே நல்லமல் செய்வதன் சிறப்பு என்றுதான் அதற்கு தலைப்பிடுகின்றார்கள். எனவே ஆரம்ப 10 நாட்களில் அமல் செய்வது இந்த பெருநாள் தினங்களிலே அமல் செய்வதை விட சிறந்தது என்றொரு ஹதீஸ் அங்கே எப்படி பதிவாகி இருக்க முடியும்? சுருக்கமாக கூறுவதென்றால், ஒரு நன்மையை ஏனைய நாட்களில் செய்வதை விட உலக விடயங்களில் பராக்காக இருக்கக்கூடிய அந்த பெருநாள் தினங்கள், உண்ணுவது, சிறந்த உடுப்புகளை அணிவது, நாம் விரும்புகின்ற இடங்களுக்கு பயணிப்பது, நல்லவற்றை குடிப்பது, அருந்துவது போன்று இப்படி உலக காரியங்களிலே ஈடுபடுகின்ற போது அந்த நாட்களிலே அல்லாஹ்வை திக்ர் செய்து நற்காரியங்களையும் செய்வோம் என்றால் நிச்சயமாக அதிக நன்மை அதற்கு கொடுப்பதில் நியாயம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் சொல்லுவதென்றால் அது ஹஜ் என்ற மிகச்சிறந்த நற்கிரியையுடைய நற்காரியத்தினுடைய நாட்களாகும். ஹஜ் என்பது அல்லாஹுக்காக பெரும் தியாகம் செய்த நபிமார்களின் வரலாற்றை நினைவுபடுத்துகின்ற இபாதத்தாகும். எனவே ஒரே நல்லமலை ஏனைய நாட்களில் செய்வதை விட ஹஜ் பெருநாளுடைய 4 நாட்களாகிய ஐயாமு தஷ்ரீக்கிலே அதனை செய்வதன் மூலம்தான் அதிக நன்மை கிடைக்கின்றது. அந்த நாளிலே அல்லாஹ்வை திக்ர் செய்வதுட்பட நோன்பு தவிர்ந்த ஏனைய நல்லமல்களை அதிகரிக்க வேண்டும் என்பதே நபியின் வழிகாட்டலாகும். அதனைத்தான் சஹீஹ் புகாரியில் உள்ள ஹதீஸ் கூறுகின்றது. இப்போது இதற்கு மாற்றமான தீர்ப்பை வழங்கிய ஆலிம் முக்கியமான 5 தவறுகளை இழைத்திருக்கின்றார். மிகப்பெரிய ஒரு தவறு சஹீஹுல் புகாரியிலே இல்லாத செய்தியை இருப்பதாக கூறியிருக்கின்றார். இது முதலாவது தவறு. இரண்டாவதாக அல் குர்ஆனின் 89வது அத்தியாயத்தின் 2வது வசனம் அந்த ஆரம்ப 10 நாட்கள் பற்றி கூறுவதாக குர்ஆன் வசனத்திற்கு பிழையான கருத்து கூறியிருக்கின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வாறு கூறியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று இவர் நியாயம் கூறுகின்றார். ஆனால் அதே சஹாபியின் பெயரால் அது ரமலானுடைய இறுதி 10 என்று காணப்படுகின்றது என்பதை இமாம் குர்துபி போன்ற குர்ஆன் விரிவுரையாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். வலையாலின் அஷர், 10 இரவுகள் என்று அல்லாஹ் இரவு என்ற வார்த்தையை கொண்டு கூறுவதை அதனை பகல் என கூறுவது அல்லது நாட்கள் என கூறுவது தவறானது என்பதை கூட இவர் சிந்திக்கவில்லை. எனவே இதுவும் தவறான ஒரு ஆதாரத்தை முன்வைத்திருக்கின்றார். இது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு, அறியப்பட்ட நாட்களிலே அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என கூறப்பட்டிருக்கின்றது. அறியப்பட்ட நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 10 என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கூறியதாக சொல்லி குர்ஆன் வசனத்திற்கு பிழையான கருத்தை கொடுத்திருக்கின்றார். அதே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி கூறியிருந்தாலும் இதன் சரியான கருத்தையும் அந்த சஹாபி மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுடைய மகன் அப்துல்லா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி பல நபித்தோழர்கள் உட்பட இமாம் மாலிக் உட்பட பல்வேறு அறிஞர்களும் குர்ஆன் வசனத்தின் ஆதாரத்தோடு இது பெருநாளுடைய தினங்களைத்தான் குறிக்கும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள்.
குர்ஆனிலே இவர் சுட்டிக்காட்டிய அந்த வசனத்தின் பிற்பகுதியிலேயே இந்த உண்மை காணப்படுகின்றது. அறியப்பட்ட நாட்கள் என்று சொன்ன அல்லாஹ் அலாமா ரஸஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், உங்களுக்கு கால்நடைகளை அல்லாஹ் வழங்கியதன் அடிப்படையிலே அவற்றின் மீது நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்றுதான் இந்த வசனத்திலே கூறுகின்றான். அல்லாஹ் தந்த பிராணிகளை அறுத்து பலியிடுவதென்பது பெருநாள் தினத்தில் செய்யக்கூடிய காரியமாகும். அறுத்து பலியிடுகின்ற போது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என கூறுமாறு நபி அவர்கள் வழிகாட்டினார்கள். எனவே அறுத்து பலியிடுகின்ற போது அறியப்பட்ட அந்த நாட்களிலே அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்பது அது ஈதுல் அல்ஹா என்ற அறுத்து பலியிடுகின்ற பெருநாள் தினம் என்பதைத்தான் இந்த வசனம் கூறுகின்றது. இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் இந்த அறியப்பட்ட நாட்கள் என்பது இமாம் இப்னு அப்பாஸ் அவர்களும் இதனை கூறுகின்றார்கள். அந்த நாட்கள் எது என்பதை தெளிவுபடுத்தும் போது பெருநாள் தினம் மொத்தமாக வரக்கூடிய அந்த 4 நாட்கள் என அவர்கள் கூறியதாகவும், இமாம் தஹாவி அவர்கள் இதுதான் சரி என்று ஊர்ஜிதப்படுத்தியதாகவும் அவர்கள் எழுதுகின்றார்கள். இதற்கும் மேலதிகமாக அவர்களிடமிருந்து குர்ஆன் வசனத்தின் இந்த பிற்பகுதி இதிலே ஆதாரம் இருக்கின்றது என்பதையும் எடுத்து காட்டுகின்றார்கள். அதன் பிறகு இவர் விட்டிருக்கின்ற நான்காவது தவறு, சஹீஹான ஹதீஸை புறந்தள்ளிவிட்டு பலவீனமான செய்தியை ஆதாரமாக கொண்டு துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 9 நாட்களிலே நபி அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று அபூதாவுத் போன்ற நூல்களிலே ஹதீஸ் இருக்கின்றது என கூறுகின்றார். இந்த செய்தி பலவீனமான செய்தி என்பது முதலிலே நாம் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, இதில் கூறப்பட்ட விடயத்தையாவது இவர் சரியாக புரிந்தாரா என்றால் இல்லை என்பதே பதிலாகும். துல்ஹஜ்ஜுடைய 9வது நாளில் நபி அவர்கள் வளமையாக நோன்பு நோட்பார்கள் என்றுதான் இந்த ஹதீஸிலே இருக்கின்றது. அந்த 9வது நாள் என்பது அரபாவுடைய தினம். அரபாவுடைய நாளிலே நோன்பு நோட்பது என்பது நிச்சயமாக ஒரு சுன்னா. துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப 9 நாட்களும் நோன்பு நோற்றார்கள் என்று இந்த பலவீனமான செய்தியில் கூட கிடையாது. துல்ஹஜ் ஆரம்ப 10லே நபி அவர்கள் நோன்பு நோட்கவில்லை என்பது சஹீஹ் முஸ்லிமிலே 14வது பாடத்தின் 4வது தலைப்பின் கீழுள்ள ஹதீஸாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆலிம் 5 முக்கிய தவறுகளை செய்து துல்ஹஜ் ஆரம்ப 10 நாட்கள் ஏனைய நாட்களில் அமல் செய்வதை விட சிறந்தது என கூறியிருப்பது முற்றிலும் தவறானது என்பதே இங்கு நாம் உங்களுக்கு சொல்லுகின்ற சுருக்கமான தெளிவாகும். இதன் சரியான ஃபத்வாவை நபி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். பெருநாள் தினங்களான ஐயாமு தஷ்ரீக் என்ற பிறை 10 13 வரைக்குமான பெருநாளுடைய நாட்கள் நோன்பு விடிப்பதை தவிர அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அதிகம் அதிகமாக நல்லமல் செய்தால் ஏனைய நாட்களை விட அதிக கூலி கிடைக்கும் என்று நபி அவர்கள் ஐயாமு தஷ்ரீக் என்பதே அதன் நாட்கள் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள்.